இந்த ஆளோட காலில் ஒரு விஷம் நிறைந்த பாம்பு கடிச்சிருது. அது அவரோட காலை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அழுத்தி பிடிச்சிருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு இவரை காப்பாத்துறேன்னு அவர் கை எடுத்த உடனே அவரோட வாயை வச்சு உரிய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஆளோட காலில் பாம்பு கடிச்ச அடையாளமே இருக்காது. அவரோட ஃப்ரெண்டை ஏமாத்துறதுக்காக இவ்வளவு நேரம் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல வேலி போட்டு அந்த இடத்த தாண்டி போக கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கு. இவர் அந்த வேலியை தொட்ட உடனே இவருக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி இவர் நடிக்கிறாரு. உடனே அவரோட ஃப்ரெண்டு சொட்ட மண்டையன் போன் எடுத்து எமர்ஜென்சி ஹெல்ப் லைனுக்கு கூப்பிடுறாரு. அவங்க கிட்ட அழுதுட்டு இருக்கும்போது உடனே இவர் போனை வாங்கி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டை ஏமாத்திடுறாரு. இந்த முறை அந்த சொட்ட மண்டையன் ஏமாத்துட்டுன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறான். தடை செய்யப்பட்ட பகுதியின் போர்டு போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்காம இந்த ஆள் மேலே ஏறிடுவான். அந்த வேலிக்கு மேல இருந்த ஒயரை தொட்ட உடனே இவனுக்கு பயங்கரமா ஷாக் அடிக்க ஆரம்பிக்குது. அவனோட ஃப்ரெண்டு இந்த முறை இவன் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு சிரிச்சு நின்று இருக்கான். பார்த்தா திடீர்னு வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் பார்த்த உடனே அவனோட ஃப்ரெண்டு பயங்கரமா பயப்பட ஆரம்பிச்சிடுறான். பார்த்தா இந்த முறை அவனை ஏமாத்தி இருப்பான். ஆனா அவனோட ஃப்ரெண்டு அவனுக்கு ஷாக் அடிக்குதுன்னு அவனை கட்டை எடுத்து அடிச்சிடுறான். இப்போ அவனுக்கு உண்மையாலுமே ஹெல்ப் தேவைப்படுது.